வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு பகவான் புதனாவார்கள். அவர்கள் மிக மிக அற்புதமாக இருப்பதினால் கல்வியை பொறுத்தவரை மாணவ மாணவியர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அற்புதமாக சாதிப்பார்கள் என்பது கல்வி ஸ்தானங்கள் தெளிவாக தெரிகிறது. அடுத்தபடியாக திருமணத்திற்கு காத்திருக்கின்ற இளைஞருக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமணம் எப்படி என்பதை பார்ப்போம். மேஷத்திற்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் சுக்கிர பகவான். மற்ற ராசிகளுக்கு ஏழாம் வீட்டையும் பார்க்க வேண்டும், சுக்கிர பகவானையும் பார்க்க வேண்டும். மேஷத்திற்கு சுக்கிர பகவானே ஏழாம் வீட்டு அதிபதியாக இருக்கின்றார். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். இருந்தாலும் சனி பகவானுடன் சேர்க்கையாக இருக்கின்றார். இருந்தாலும் வீடு கொடுத்த குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் திருமண முயற்சி சற்று கூடுதலான முயற்சி எடுத்தால் திருமண முயற்சி வெற்றி அடையும் என்பது நமக்கு கிரக நிலைகள் தெளிவாக தெரிவிக்கிறது. இப்பொழுது மேஷ ராசியில் ஆரம்பித்து ஒன்றாம் வீட்டில் ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்கு உண்டான பலன்களையும் பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மேஷராசிக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதனாக வருகின்ற சிறப்பு, நீங்கள் எதிலையும் துணிவானவர், கம்பீரமானவர், நேர்மையானவர், எதிலையும் ஒரு புரட்சி உங்களுடைய செயலில் இருக்கும் என்பதுதான் ராசிநாதன் செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். முதலில் ஒன்றாம் வீடு பலன் எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். உங்களுடைய உருவம், உங்களுடைய திறமை, உங்களுடைய ஆற்றல், உங்கள் செயல்பாடு, தெய்வ கடாட்சம், உங்கள் ஆயுள், சகல விதமான சாதிக்கக்கூடிய இடமும் சாதனை புரியக்கூடிய இடமும் ஒன்றாம் இடம், ஒன்றாம் வீட்டு அதிபதியும். கடந்த மாதம் முழுவதும் ஒன்றாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருந்தார். இந்த மாதம் ஐந்தாம் தேதி உங்களுடைய ராசியிலே வந்து ஆட்சி பெறுவார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நீங்கள் சாதனை படைப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய அந்தஸ்தும் கௌரவமும் இந்த மாதம் அற்புதமாக உயரும் என்பது ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேஷத்திற்கு ரெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிரன் வருகின்ற சிறப்பு, உங்கள் பேச்சிலே ஒரு கவர்ச்சி இருக்கும், ஒரு இனிமை இருக்கும், இலகிய மனம் இருக்கும் இயற்கையிலே என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கிறது என்றால் உங்களுடைய முகம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தனப்பிராப்தி, படிக்கின்ற ஆர்வம், தெய்வ கடாட்சம், ஆராய்ச்சி பண்ணுகின்ற அறிவு, வியாபாரம், நண்பர்கள், சந்தோஷம் என்று சகல விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒன்பதிலே இருக்கின்றார். தன் வீட்டுக்கு எட்டிலே மறைந்தாலும் வீடு கொடுத்த சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் சகல வகையிலும் உங்களுக்கு அற்புதமாக இரண்டாம் வீட்டு பலன் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் அற்புதமாக இருக்கும் என்பது கூடுதலாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேஷத்திற்கு மூணு குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதி புதன் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக புதன் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் படிப்பதிலே அதிக அக்கறை உடையவர், புத்திசாலியாக இருப்பீர்கள். உங்களுடைய இளையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் புத்திசாலியாகவும் நல்ல நகைச்சுவை உணர்வு உடையவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் இளைய சகோதரத்தை குறிக்கும், காதலை குறிக்கும், உங்கள் வீரத்தை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்தில் பணிபுரிபவர்களை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடையவர் ஆரம்பத்திலே பத்திலே இருக்கின்றார். பிறகு அவர் பதினொன்றுக்கு வருகின்றார். மூன்றாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மூன்றாம் வீட்டு பலன் மேலே சொன்ன பலன் நல்ல பலன்கள் நல்லபடியாக அமையும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேஷத்திற்கு நான்கு குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சந்திரன் வருகின்ற அமைப்பு உங்களுக்கு இயற்கையிலே பிறருக்காக உதவக்கூடிய நல்ல மனமும், இயற்கையிலே வீடு, வண்டி, வாசல், வாகனம் இயற்கையிலே அமையும் என்பதும், உங்கள் தாயாரும் இரக்க சுபாவம் உடையவர்களாகவும் நல்ல புத்திசாலியாகவும் இருப்பார்கள் என்பதுதான் நான்காம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் அமைகின்ற சிறப்பாகும். நாலாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடலை குறிக்கும், உங்களுடைய பட்டம் பதவியை குறிக்கும், படிக்கின்ற ஆர்வத்தை குறிக்கும், உங்கள் தாயாருடைய உடல்நிலை மனநிலையை குறிக்கும், உங்களுடைய வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, இன்ப சுற்றுலா, சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அவர் நான்கு கிரகம். ஆனால் நாலாம் வீட்டை குரு பகவானும் பிறகு செவ்வாயும் பார்ப்பதினால் நான்காம் வீட்டிற்கு தர்ம கர்மாதிகளுடைய அந்த வீட்டுக்கு தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தம் ஏற்படுவதனால் நாலாம் வீட்டால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இந்த மாதம் காத்திருக்கிறது என்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இவ்வளவு நாள் நான்கிலே இருந்த ராகு பகவான் பதிமூன்றாம் தேதி அவர் மாறிவிடுவதனால் நாலாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். மேஷத்திற்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சூரியன் அமைகின்ற சிறப்பம்சம், எதிலையும் நேர்மையாக இருப்பீர்கள், அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளும் நேர்மையும் கம்பீரமாகவும் இருப்பார்கள் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பம்சம். ஐந்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கும், உங்கள் எண்ணங்களையும் உங்கள் சந்தோஷத்தையும் உங்களுடைய திட்டங்களையும் குறிக்கும், உங்கள் பிள்ளைகளை குறிக்கும், முன்னோர்கள் சொத்தையும் குறிக்கும், தெய்வ கடாட்சத்தையும் குறிக்கும். மொத்தத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்திலே பத்திலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பதினொன்னிலும் வந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டால் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களும் தெளிவாக கிடைக்கும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேஷத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதி புதன் அமைகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், உங்கள் எதிரி உங்களை விட நகைச்சுவை உணர்வு அதிகமாகவும் உங்களை விட புத்திசாலியாகவும் இருப்பார் என்பதுதான் அதனுடைய விசேஷம். கடன் வந்தாலும் வேற ஏதான வம்பு வழக்கோ உடல் ரீதியான பிரச்சனைகளை வந்தால் நீங்கள் சர்வ சாதாரணமாக அதை வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சமாகும். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு வழக்கு, போட்டி, போராமை, உடல்நலிவு, கடன், எதிரிகளால் தொல்லை என்பதை குறிக்கும். அவர் ஆரம்பத்திலே ஏழாம் தேதி வரை பத்திலே இருக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்னுக்கு மாறிவிடுவார். தான் வீட்டிலிருந்து ஆறில் மறைவதினால் ஆறாம் வீட்டு பலன்கள் அத்தனையும் கெட்டுவிட்டது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். மேஷத்திற்கு ஏழாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பு, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அழகாகவும் அன்பாகவும் அன்பானவராகவும் அதிர்ஷ்டமானவராகவும் அமைவார்கள் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைகின்ற சிறப்பம்சம். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், காதலை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், வெளிநாடு செல்வதை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், சகல விதமான நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே ஒன்பதிலே இருக்கின்றார். பிறகு அவர் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அவர் பத்துக்கு செல்கின்றார். ஏழாம் வீட்டிலிருந்து நான்குக்கு செல்கின்றார். ஆக ஏழாம் வீட்டால் சகல விதமான நன்மைகளும் நடக்கும் என்பது ஏழாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மேஷத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டுக்குண்டானவர் செவ்வாய் ஆகின்றார். எட்டாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு கூடுதலாக தீர்க்க ஆயுள் இருக்கும் என்பதும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும் என்பதுதான் அதனுடைய சிறப்பம்சம். எட்டாம் வீடு எது எதை குறிக்கும் என்றால் அதிர்ஷ்டத்தை குறிக்கும், ஏமாற்றத்தை குறிக்கும், வம்பு வழக்குகளை குறிக்கும், பின்னால் புறம் பேசுவதை குறிக்கும், தோல்வியை குறிக்கும், மனசஞ்சலத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டு. அவர் ஆரம்பத்திலே ஐந்தாம் தேதி வரைக்கும் அந்த எட்டாம் எட்டு அதிபதி பன்னெண்டிலே இருக்கின்றார். பிறகு அவர் ராசியிலே வந்து ஆட்சி பெறுவார். தன் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிலிருந்து அவர் ஆறிலே மறைவதனால் எட்டாம் வீட்டு பலன்கள் மேலே சொன்ன கெட்ட பலன்கள் அத்தனையும் கெட்டுவிட்டது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். மேஷத்திற்கு ஒன்பதாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டினுடைய அதிபதி குரு பகவான் அமைகின்றார். அதனுடைய விசேஷம் இயற்கையிலே தெய்வ கடாட்சமும் உங்களுக்கு உண்டு. உங்கள் தந்தையும் நேர்மையானவராகவும் தெய்வ பக்தி உள்ளவராகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதலான விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவினர்கள், முன்னோர்கள், முன்னோர்களுடைய சொத்து, குலதெய்வத்தினுடைய அருள், எதிர்பாராத தனப்பிரப்தி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பதிலே சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கின்றார்கள். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அங்கே ஆன்மீக கிரகமான கேது பகவானும் வருவார். அவர்களுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் தனக்கு பன்னெண்டிலே இருக்கின்றார். அதாவது ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு பகவான் எட்டிலே இருக்கின்றார். இதனால் உங்களுக்கு உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால் தந்தையிடமோ தந்தை உறவுகளிடமோ தேவையில்லாத வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ ஏற்படும் என்பதுதான் உண்மையை தவிர மற்றபடியாக ஒன்பதாம் வீட்டு பலனில் எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்காது என்பது தெளிவாக தெரிகின்றது. அதற்கு இன்னொரு கூடுதல் காரணம், இந்த மாதம் செவ்வாய் பகவான் ராசியிலே ஐந்தாம் தேதி வந்த பிறகு அவர் எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டு அதிபதியை குரு பகவானை பார்ப்பது ஒரு கூடுதல் காரணமாகும். இப்போது மேஷத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வருகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் இந்த சமுதாயத்துக்காகவும் மற்றவர்களுக்காகவும் உழைக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலே அமையும் என்பது அதனுடைய கூடுதல் சிறப்பம்சமாகும். பத்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும். தொழிலதிபர்களாக இருந்தால் தொழிலையும், பணிபொருளாக இருந்தால் பணியை குறிக்கும், உழைப்பை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், சொத்து வாங்குவது விற்பது என்பதை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சகல விதமான ராஜ்ய அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. அந்த பத்திலே ஆரம்பத்திலே கேதுவும் சூரியனும் இருக்கின்றார்கள். பத்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதிலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பணிபுரிவர்களோ தொழில் செய்பவர்களோ அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகுமே தவிர தொழிலில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது என்பதுதான் பத்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மேஷத்திற்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினோராம் வீட்டு அதிபதி சனி பகவானே வருகின்றார். அதனால் நீங்கள் கூடுதலான உழைப்பையும் கூடுதலான அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதுதான் அதனுடைய சிறப்பம்சம். பதினோராம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், பொன்பொருள் வாங்குவது விற்பது என்பதை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், உங்கள் மனதில் உள்ள தேக்கி வைத்திருக்கின்ற ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம்தான் அந்த பதினொன்று. பதினொன்று கூடிய சனி பகவானே ஒன்பதிலிருந்து மூணாம் பார்வையாக அதை பார்ப்பதினால் பதினோராம் வீட்டால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அவரவர் தகுதிக்கேற்ற அளவுக்கு அதிர்ஷ்டமும் வெற்றியும் கிடைக்கும் என்பது நமக்கு பதினோராம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேஷத்திற்கு பன்னெண்டு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், நீங்கள் தான தர்மங்களை இயற்கையிலே செய்வீர்கள். அதுவும் நல்ல விஷயத்துக்காக, தெய்வீக தெய்வீக விஷயத்துக்கும் ஆன்மீக விஷயத்துக்கும் கூடுதலாக நிதியை நீங்கள் தருவீர்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் சுப விரயங்களை குறிக்கும், வீண் விரயங்களை குறிக்கும், வெளிநாடு செல்வது, அயன சயன போகம், தர்ம தர்ம காரியத்துக்கு செலவு செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடியவரே குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் வீண் விரய செலவுகள் வராது. குடும்ப விஷயமாகவோ பிள்ளைகள் விஷயமாகவோ சுப விரயங்களே ஏற்படும் என்பதுதான் அதனுடைய பன்னெண்டாம் வீட்டு பலனாகும். ஆக பிப்ரவரி மாத பலன் உங்களுடைய ராசிநாதனுடைய பலத்தினாலும் மற்ற கிரகங்களுடைய அனுகிரகத்தினாலும் இந்த பிப்ரவரி மாதம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியும் சாதனையும் படைப்பீர்கள் என்பது பிப்ரவரி மாத பலன் மேஷராசிக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குலவழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கு அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். பன்னெண்டு இரண்டு அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் பதிமூணு ரெண்டு அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும், நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம். முடிந்தவர்கள், முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.